வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாம ஜூன் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஜூன் மாத பலன்கள்ல எந்தெந்த ராசி என்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரியாக ஒரு எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா எல்லா பெயர்ச்சிகளும் முடிஞ்சாச்சு, எல்லா மெயினான வருட கிரகங்களின் பெயர்ச்சிகள் முடிஞ்சாச்சு. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும். நமக்கு வேலை, அடுத்து பாத்தீங்கன்னா தொழில், இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போது பார்க்கலாம். இந்த மாதத்துல புதன் மட்டுமே பாத்தீங்கன்னா 3 வாட்டி பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட 2ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதிக்குள்ள அந்த மேஷ ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வந்துகிட்டே இருக்கிறார். 2ஆம் தேதி, அப்புறம் 6ஆம் தேதி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி, இப்படி அந்த ஒரு 20 நாட்கள்ல அந்த 4 ராசிகளை கடந்து அந்த புதனாகப்பட்டவர் பெயர்ச்சியாகி வர்றார். 15ஆம் தேதி சூரியனாகப்பட்டவர் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் 7ஆம் தேதி 6வது மாதம், அதாவது 7ஆம் தேதி அவர் அந்த கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மாதத்தின் இறுதியில 30ஆம் தேதி அந்த சுக்கிரனாகப்பட்டவர் மேஷ ராசியிலிருந்து தன்னுடைய ஆட்சி வீடான சொந்த வீடான அந்த ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களினுடைய நகர்வுகள். இதன் மூலமாக ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு, அதாவது என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு இன்னுமே எனக்கு தீர்வு இல்லாம இருக்கு அப்படின்றவங்களுக்கு நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் உங்களுக்கு டைரக்டா பதில் போடுறேன். இல்ல அதை ஒரு பதிவா எடுத்து நிறைய கமெண்ட் போடும்போது அதை உங்களுக்கு ஒரு பதிவாவே எடுத்து போடுவேன். இந்தந்த ராசி என்பர்கள் இந்த மாதிரியான டவுட்லாம் கேட்டிருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியாக அந்த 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 பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை நான் உங்களுக்கு ஒரு பதிவா போடுவேன். அதனால கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுக்கு தேவையான ஒரு நிறைவேறாத சில விஷயங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஜூன் மாதம் வந்தாச்சு. சிம்ம ராசி என்பர்கள், மேடம் எங்களுக்கு எல்லாரும் ரொம்ப பயமுறுத்திக்கிட்டே இருக்கிறீங்க, எங்களுக்கு அது நடந்துரும் இது நடந்துரும் சொல்றீங்க. கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரியே சில விஷயங்கள் நடந்தது, எங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கு மேடம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
கவலைப்படாதீங்க சிம்ம ராசி என்பர்களே, உங்களுக்கு உண்டான பலனை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சிம்ம ராசி என்பர்கள் பொதுவா பாத்தீங்கன்னா ரொம்ப திறமைகளில் ஜாம்பவான்களாக இருப்பாங்க. திறமைன்றது இவங்களுக்கு ஒரு அசால்ட்டான காரியம். எதை சொல்லி சொன்னாலும் ஈஸியா செய்வோம், அதுல எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனா எங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் அங்க கிடைக்கிறது இல்லை, அதுதான் இவங்களுக்கு உண்டான ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். ரொம்ப எப்பவுமே இந்த சிம்ம ராசி என்பவர்கள் ஒரு அங்கீகாரத்தை எதிர்பார்ப்பவர்கள். நீங்க வருமானம் கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ, எனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை கொடுங்க, எனக்குன்னு ஒரு மரியாதையை கொடுங்க, மதிப்பை கொடுங்க, இது எல்லாத்தையுமே ரொம்ப அதிகமாக எதிர்பார்ப்பவர்கள். ஏன்னா சிங்கமாக இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கதானே செய்யும். காட்டுக்கு ராஜா இல்ல, வீட்டுக்கும் அதே மாதிரிதான் இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த சாதுவான குணம், அந்த சிம்ம ராசிக்கு உண்டான குணம்ன்றது வந்து ரொம்ப மொரடா இருப்பாங்க. இவர்கள் வந்து ரொம்ப அடமண்டா இருப்பாங்க அப்படிலாம் சொல்லவே முடியாது. சிம்ம ராசி என்பவர்கள் ரொம்ப சாதுவா இருப்பாங்க. எப்படி ஒரு வீட்டுல ஒரு வளர்ப்பு பூனை எப்படி இருக்கும், அப்படியே நம்மளை சுத்தி சுத்தி வரும், ஒரு பாசத்திற்காக ஏங்கும், அந்த வளர்ப்பு பிராணிகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் அவர்களினுடைய குடும்பம் தான் அவங்களுக்கு ஒரு உலகமே. அந்த குடும்பத்தை விட்டு கொஞ்ச நேரம் அங்க இங்கேயும் நகல மாட்டாங்க. அந்த குடும்பத்திற்கு ஏதாவதுன்னா பாத்தீங்கன்னா இவர்கள் மாதிரி வெகுண்டு எழக்கூடிய ஒரு நபர்கள் வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த குடும்பத்தினுடைய ஒரு பாசத்தினுடைய கட்டுப்பாட்டுலதான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆனா அதே சிம்ம ராசி என்பர்கள் தான் கடந்த ஒரு 6 மாதத்திற்கு மேலாக பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பாதையில எல்லாம் பயணிச்சது, தேவையில்லாத சகவாசம், தேவையில்லாத ஒரு நண்பர்கள் கூட்டம், நண்பர்கள் கூட்டத்தினால கெட்டு போன ஒரே நபர்கள் நம்ம சிம்மராசி என்பர்கள் தான். ஏன்னா கூட இருக்கிற நண்பர்கள் கூட்டம், நீங்க அப்படி, நீ அப்படி, நீ இப்படி அப்படின்னு அவர்களை ஒரு மாதிரி மிஸ்மரிசம் பண்ணி பண்ணி இவர்களினுடைய வருமானத்தை கரைத்த நபர்களும் இந்த சிம்ம ராசிக்கு உண்டான அந்த நண்பர்கள் தான். அவர்களை நம்பி ஏமாந்தவர்களும் சிம்ம ராசி என்பர்கள் தான். சில பேர் எப்படி ஏமாந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கூட்டு தொழில் செய்யறேன், ஏன்னா இவர்களுக்கு ஒரு தான் கீழே ஒரு 4 பேர் இருக்கணும், ஒரு படை சூழ இருக்கிறது தான் இவர்களுக்கு எப்போதுமே பிடிக்கும். எப்படி சிங்கம்னா அவங்களுக்கு கீழே, சிம்மம்னா எப்படின்னா அவங்களுக்கு கீழே ஒரு ராஜாவா இவர்கள் இருப்பாங்க, அவர்களுக்கு கீழே ஒரு 4 பேர் பணி செய்யணும், இதை எப்போதுமே நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் அந்த கூட்டு தொழிலெல்லாம் ரொம்ப விருப்பம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்கள் அந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக அதிகமான லட்சத்தை ஏமாந்தவர்களும் நம்ம சிம்ம ராசி என்பர்கள் தான். இதனால குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு போச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளினுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியல. இன்னைக்கு நேரத்துக்கு எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு தனி மரமாக எப்படி ஒரு ராஜாவாக இருந்த அந்த சிம்மராசி என்பர்கள் தனிக்காட்டு, அதாவது ஒரு தனி மரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தான் ஆளாகி இருக்கிறாங்க. இது எல்லாமே இந்த ஜூன் மாதம் எங்களுக்கு எப்படி மேடம் இருக்கும், இந்த ஜூன் மாதத்துல எங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூன் மாதத்துல சும்மா போற அந்த செவ்வாயும் நம்ம ராசி மேல ஏறி உட்கார்ந்துருக்கிறாரு. செவ்வாய் கேது சொல்லவே வேண்டாம். செவ்வாய் ரொம்ப சூடான கிரகம். கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நச்சு நச்சுன்னு ஒரு கெடுபலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கிரகம் கேதுன்றவர். தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறவர். நமக்கு தான் வீட்டை விட்டு கிளம்புனாலே தடையா தானே இருக்கு. சிம்மராசி என்பர்களுக்கு வீட்டுல இருந்து இறங்கி போகும்போதே வண்டி ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஏதோ ஒரு கார்ல போய் ஒரு பிசினஸ் மீட் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கார் போற வழியிலேயே பஞ்சர் ஆகி போயிடுது. இல்ல எங்கேயாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துரு. இப்படி அந்த தடைகளை அதிகமாக கொடுக்கக்கூடியவர் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அந்த கேது பகவான் தான். அவர் உள்ள இறங்கியாச்சு. அடுத்து அந்த செவ்வாயும் இறங்கி இருக்கிறார். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அந்த சுகஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா பாக்யஸ்தானாதிபதி அந்த செவ்வாய். அந்த சுகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அந்த இடத்துல வந்து அந்த கேதுவால கட்டாயிருது. அந்த சுகத்தை கொடுக்க முடியாமல் உங்களுக்கு ஒரு பலவீனமான ஒரு சூழ்நிலை, உங்களால நிமிர்ந்து எந்திரிக்க முடியும் அப்படின்ற ஒரு மனசுல ஒரு தெம்பும் நம்பிக்கையும் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அது செய்ய முடியாத அளவுக்கு சில தடைகள் வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். நிறைய வேலையில சிக்கல்கள். ஏன்னா ஒரு இன்டர்வியூ போனா அங்க என்னெல்லாமோ கேள்வி கேக்குறாங்க மேடம், நான் வேலை செஞ்சதுக்கும் அந்த இன்டர்வியூக்கும் சம்பந்தமே கிடையாது, என்னெல்லாமோ கேள்வி கேக்குறாங்க. நம்மளை ரிஜெக்ட் பண்றதுக்கு என்னென்னலாம் வழி உண்டோ அது எல்லாத்தையுமே அவர்கள் செய்யறாங்க. நம்ம அவர்களை நம்பி நம்ம போகும்போது அங்க நமக்கு வேலை உறுதி அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் மூலமா போனா கூட கடைசி நேரத்துல அந்த ரெஃபரன்ஸ்ன்ற விஷயத்த தூக்கி போட்டு நம்மளுடைய அந்த தேவையில்லாத விஷயங்களை சீண்டி நம்மள அங்க வேலைக்கு ஜாயின் பண்ண முடியாம செஞ்சிடறாங்க. இப்படி எல்லாம் வேலையில பலவிதமான சிக்கல்கள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம்தான். இந்த நிவர்த்தின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இடம் மாற்றம் அதிகமா இருக்கும். அந்த வேலைக்காக நீங்க வெளியூர் செல்றது, குடும்பத்தை பிரிஞ்சு வெளியூருக்கு போறது, இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தைரியமா போங்க, துணிச்சலா சில விஷயங்களை செய்யுங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால ஒரு துணிச்சலான சில அசால்ட்டான ஒரு தைரியம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களை கொடுக்கும். ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குது வெளிநாட்டுலயோ இல்ல வெளியூர்லயோ கிடைக்குது அப்படின்னா குடும்பத்திற்காக பார்க்காதீங்க. இப்போதைக்கு இப்போ ஒரு 1.5 வருடங்களுக்கு குடும்பத்தை மறந்து நீங்க வெளிநாட்டுல இருந்தாதான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் வரும் சிம்ம ராசி என்பர்களுக்கு. சிம்ம ராசி என்பர்கள் பிரிந்த தம்பதிகள், பிரிந்த ஒரு கணவன் மனைவி, இதெல்லாம் நமக்கு மீண்டும் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல எல்லாம் கொஞ்சம் வாய்ப்புகள்லாம் கம்மி தான். ஆனாலும் பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி அந்த புதனாகப்பட்டவர் அந்த கடகராசி வரைக்கும் இந்த மாதம் பெயர்ச்சியாகி வர்றார். மேஷ ராசியிலிருந்து உங்களுடைய 9ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 12ஆம் இடம் வரைக்கும் பெயர்ச்சியாகி வர்றாரு. அதனால குடும்பத்துல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். எப்படியாவது நம்ம சேர்ந்துடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒரு முனைப்போட இருப்பீங்க. அதுல சில தடைகள் தடங்கல்கள் எல்லாமே இருக்கும். இது இன்னும் ஒரு 3 மாதம் கழிச்சுதான் சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஜூன் மாதம் கிடையாது. இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். ஏதாவது ஒரு மெடிக்கல் இஷ்யூஸ் வரும். திடீர்னு இருந்தாப்புல எங்கேயாவது போய் கீழே விழுந்து ஒரு சின்னதா ஒரு சுண்டு விரல்ல தான் காயம் பட்டிருக்கும். அதுவே பாத்தீங்கன்னா ஒரு சீரியஸ் இஷ்யூவா போயிடும். எங்கேயோ இருந்து ஏதாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க விலைக்கு வாங்கி வந்துகிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு மெடிக்கல் இஷ்யூஸ் இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா செவ்வாய் கேது உங்க ராசியில இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் அந்த ராகு பகவானை பார்க்கிறார் 7ஆம் பார்வையாக, சனி பகவானை பார்க்கிறார் 8ஆம் பார்வையாக. இதனால உங்களுக்கு அந்த மெடிக்கல் இஷ்யூஸ்ன்றது அதிகப்படியாக வரக்கூடிய ஒரு நேரம். வயதானவர்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் உயிருக்கு சில ஆபத்துகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கண்டம்ன்றது கண்டிப்பாக இந்த காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதற்காக ஏதாவது யாரும் பயந்து எதுவுமே செய்யாதீங்க. மேக்சிமம் கால பைரவர் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. டெய்லி முடிஞ்சா கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க. இந்த சிம்மராசி என்பவர்கள் இந்த மாதம் முழுமையும் கால பைரவர் வழிபாடு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தொந்தரவுகள் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். டைரக்ட் கன்சல்டேஷன் கிடையாது. Phone, online, video conference consultation இருக்கு. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனங்களுக்கு பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.